ஆன்சர் ப்ரேயரை குறித்து சில காரியங்களை நாம் ஆரம்பித்தோம். ஆமென்.
ஆமென்.
ஆமாம், ஜெபத்துக்கு ஒரு நல்ல விசுவாசி வந்து என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுற விசுவாசியாக இருக்கணும். பிலீவர்னா யார்? அவங்க ஜெபம் பண்ண தெரியணும். நீ கிறிஸ்தவன் ஆயிட்டு ஜெபம் பண்ண தெரியலன்னா உன்னை கேலி பண்ணுவாங்க எல்லாம். அதனால் தேவனோடு கூட பேச பழகணும். எப்படி வந்து ஒரு வயசு வந்துட்டோன்னா பிள்ளை வந்து பேசணும்னு சொல்லிட்டு விரும்புகிறாங்க, அதே மாதிரி ஜெபத்தில் தேவனோடு கூட பேசணும். அந்த பழக்கத்தை நம்ம என்ன பண்ணோம், கொண்டு வர வேண்டும். சரி, அதுக்கு அதில் பாருங்க, பதிலை பெற்றுக்கொள்ளும்படி எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கொண்டே வருகிறோம். அதில் முதலாவதாக நம்ம கேட்க வேண்டும், விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். ரெண்டாவது காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது, நம்ம ஜெபம் பண்ணால் எப்போ பதில் வரும், பதிலை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம வந்து நீதிமான் என்ற உணர்வோடு கூட ஜெபிக்கணும். சொல்லுங்க, நீதிமான் என்ற உணர்வோடு கூட ஜெபிக்கணும்.
உணர்வோடு கூட
பக்கம் சொல்லுங்க, நீதிமான் என்ற உணர்வோடு கூட ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி உங்கள் உள்ளத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீதிமான், சொல்லுங்க நீதிமான்.
ஜெபி. நீதிமான்.
யாருப்பா அது நீதிமான் அப்படின்னா அடுத்தவங்களை பார்க்கக்கூடாது. நான் பாவி தானே, நான் சரியில்லாத ஆளு தானே, நான் சொல்றேன் சரியில்லை ஆளு, நான் பாவி அப்படின்னு முன்ன இருந்தோம். ஆனால் எப்போ இயேசு கிறிஸ்துக்கிட்ட வந்தோமோ அந்த பாவம் அந்த பாவம் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணார், தம் ரத்தத்தினாலே கழுவி தகுதி இல்லாதவரை நம்ம என்ன பண்ணார், தகுதிப்படுத்திட்டார். சொல்லுங்க, தகுதி இல்லாதவரை நம்ம என்ன பண்ணிட்டாரு, ஒர்த்தபிள் இல்லாதவர்களும் நம்மளை ஒர்த்தாகிட்டார்.
ஆமென். தகுதிப்படுத்திட்டார்.
என்ன, அவருக்கு முன்னாடி நிற்க முடியாது, அவருக்கு முன்னாடி பேச முடியாது, அவருக்கு முன்னாடி கடந்து வர முடியாது. ஆனால் அப்படி இருந்த நம்ம எப்போ இயேசுவே என் உள்ளத்தில் வாங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னை மன்னிங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன பண்ணாரு, இப்போ உங்கள் உள்ளத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டார்.
ஆமென்.
உன் இன்சைடில் ஒரு பெரிய மாற்றம். என்ன மாற்றம் அப்படின்னா, நீ தேவனுக்கு தூரமானவன் அல்ல, தேவனுக்கு சமீபமானவன். சொல்லுங்க, தேவனுக்கு சமீபம்.
சமீபமான
you are by near பையா வந்துட்டீங்க. தேவனுக்கு முன்பு வந்து பாவியா இருந்தோம், துரோகியா இருந்தோம். ஆனா இப்ப ஆண்டவர் என்ன பண்ண, தம் ரத்தத்தினாலே உங்களை என்ன பண்ணுகிறாரு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் மன்னித்து உங்களை என்ன பண்ணுகிறது, சுத்திகரிச்சு.
சுத்திகரி
சொல்லுங்க, உங்களை என்ன பண்ணுச்சுங்க?
சுத்திகரி.
ஆமா, எப்படி வந்து கிட்னி வந்து ரத்தத்தில் இருக்கிற எல்லா உப்பையும் தேவையில்லாத காரியத்தையும் சுத்திகரிக்கிறது போல இயேசுவின் ரத்தம் என்ன பண்ணுது, உங்களை சுத்திகரித்து விட்டது.
வெளிப்படுத்துகிற விசேஷம் ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களற கழுவி எல்லா அநியாயத்தையும் என்ன பண்ணிட்டாரு? சுத்திகரித்து விட்டார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லு. எல்லா அநியா பாவங்களற கழுவி, சொல்லுங்க, பாவங்களற கழுவி, உங்க பாவங்களை எல்லாம் கழுவி எல்லா அநியாயத்தையும் மன்னித்து சுத்திகரித்து விட்டார்.
கழுவி
வேதம் சொல்லுது, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, சொல்லுங்க, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து.
மன்னித்து.
இப்ப பண்ணிட்டாரு பாருங்க. இப்ப வந்து உங்களுக்கு வந்து மன்னிப்பு வந்துக்குது. எபேசியர்ல சொல்லுது, பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்கிறது. கொலோசியர்ல சொல்லுது, பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்குது. இப்ப என்னையா உண்டாச்சு? உங்களுக்கு பாவம் மன்னிக்கப்பட்டுக்குது. பக்க சொல்லுங்க, பாவம் பாவியா இல்ல, பாவம் மன்னிச்சாச்சு.
மன்னிக்கப்பட்டது.
பாவத்தை மூடி போடல, பாவத்தை சுத்திகரித்தியாச்சு, பாவத்தை விலக்கியாச்சு, ஆழ்கடல்ல போட்டாச்சு. வேதம் சொல்லுது, உன் பாவங்களை நான் என்ன பண்ண மாட்டேன், நினைவு கூற மாட்டேன்.
நினைக்க மாட்டேன்.
கடவுள் வந்து பாவத்தை என்ன பண்ண மாட்டாரு, மனுஷன் மாதிரி ஏ உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏ நீ அன்னைக்கு அப்படி தப்பு செஞ்சியே அப்படின்னு மனுஷன் நினைச்சு பார்ப்பான். நான் சொல்றேன், கடவுள் நினைச்சு கூட பார்க்க மாட்டாராம். ஏன்னா முதுகு பின்னாடி போட்டுறாராம், ஆழ்கடல்ல போட்டுறாராம். அதை வந்து என்ன பண்ண மாட்டார், நினைச்சு பார்க்கவே. அப்ப பாருங்க, கர்த்தர் வந்து நீ எப்போ இயேசுவே என் பாவத்தை மன்னியும் அப்படின்னு சொன்னியோ, அந்த ரத்தம் உன்னை மன்னிச்சு சுத்திகரித்து உன் அநீதியெல்லாம் எடுத்து போட்டு உன்னை நீதியாய் மாத்தி தேவனுக்கு முன்பாக நிற்க உனக்கு என்ன பண்ணுகுது, தகுதியை தந்து விட்டது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ நீதி என்பது என்ன அப்படின்னா அது தகுதி. சொல்லுங்க, அது என்னதுங்க? தகுதி. எதுக்கு தகுதி? தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதி, எபிலிட்டி, பவர், குற்ற உணர்வு, பழி உணர்வு, தகுதி இல்லை என்ற உணர்வு, இது எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உன்னை என்ன பண்ணுது, தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதி படிச்சிச்சு. ஆமென். இதனால தான் பாருங்க, ஆபிரகாம் என்ன பண்றான், ஜெபம் பண்றான். ஆண்டவரே உமக்கு முன்பாய் நான் நிற்க துணிந்தேன், உமக்கு முன்பாய் நான் பேச துணிந்தேன், என்னை தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டுமா என்ன பண்றான், தேவனுக்கு முன்பாக. நாற்பது இருந்தா நீதிமான் இருந்தா விட்டுருவீங்களா? நாற்பத்தஞ்சு நீதிமான் இருந்தா விட்டுருவீங்களா? முப்பது நீதிமான் இருந்தா விட்டுருவீங்களா? பதினஞ்சு நீதிமான் இருந்தா என்ன பண்ணுவீங்க, விட்டுடுவீங்களா அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், தேவனுக்கு முன்பாக நின்று என்ன பண்றான், ஜெபத்துல வந்து என்ன பண்றான், பேசுறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஆபிரகாமுக்கு வந்து கர்த்தர் என்ன சொன்னாரு? அவன் விசுவாசித்தான், அதை நீதியா எண்ணினார். சொல்லுங்க, அவன் என்ன பண்ணா? விசுவாசித்தான், நீதி.
அது நீதியாய்
அப்போ நீ எப்ப இயேசுவை விசுவாசிக்கிறீங்களோ, கவனிங்க கவனிங்க, எப்ப இயேசுவை விசுவாசிக்கிறீங்களோ உங்களை நீதியாய் பார்ப்பார், அநீதியா பார்க்க மாட்டார்.
ஆமென்.
அநீதினா குற்றவாளி, அநீதினா தகுதி இல்லாதது. ஆனா ஆண்டவர் உங்களை அநீதியா பார்க்க மாட்டாருங்க, நீதியா பார்ப்பார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எப்போ இயேசுவே ஆண்டவர், அவரே என் பாவங்களை மன்னிக்கிறவர் என்று அவரை நீ பார்க்க ஆரம்பிக்கிறியோ, அப்பவே உன் உள்ளத்துல என்ன பண்ணுது? பாவங்களற கழுவி, மீறுதலெல்லாம் மன்னித்து, அக்கிரமங்களை எல்லாம் போக்கி, தமது ரத்தத்தினாலே உன்னை மன்னித்து சுத்திகரித்து ஆழ்கடல்ல போட்ட பிறகு உன்னை மீண்டும் என்ன பண்ண மாட்டாரு? பாவியா பார்க்க மாட்டாரு. தேவனுக்கு முன்பாக நிற்க நீதியா பார்ப்பார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த நீதி தான் பிள்ளை என்ற அந்தஸ்தை தருது. சொல்லுங்க, இந்த நீதி தான் என்ன பண்ணுதுங்க? அவனை வந்து பிள்ளையா மாத்துது, தேவனுக்கு முன்பாக பிள்ளையா மாத்துது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ ஜெபத்துல நீ போக சொல்ல எப்படி போகணும் அப்படின்னா, பாவியா போக கூடாது.
நீதிமான் நீதிமானா
எப்படியா போகணும்? நீதியா போகணும். சில பேர் உடனே என்ன, இந்த பாருங்க, ஒருத்தன் வந்து அவன் வந்து நீதியா போனான், ஒருத்தன் மார்ல அடிச்சுக்கின்னு ஆண்டவரே நான் உமக்கு முன்பா வரேன், பாவியா வரேன், அவன் அல்ல இவனே நீதிமான் ஆக்கப்பட்டான்னு சொல்லிட்டு உடனே உடனே சொல்லுவாங்க, பார்த்தீங்களா அவன் பாவியா போனான், அப்பதான் அவனை என்ன பண்ணார் ஆண்டு. நான் சொல்றேன், அதுதான் இயேசு ஏற்றுக்கொள்கிற ஜெபம். அவன் ஒருத்தன் சுய நீதியில போறான் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு. நான் இதை செஞ்சேன் அது செஞ்சேன், இவனை மாதிரி இல்லை அவனை மாதிரி இல்லை, சுயநீதி, அது அழுக்கும் கந்தையுமாகுது. அப்படி போகக்கூடாது. ஆனா இவன் என்ன பண்றான்? முதல் முதல்ல தேவன்கிட்ட போறான், பாவியா போறான். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? அவன் பாவத்தை மன்னிச்சு அவனை நீதியா மாத்துறான். இப்போ நீங்க எந்த நீதியில போனோம் அப்படின்னா, நீங்க செஞ்ச புண்ணியம், நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு போகக்கூடாது. இல்லப்பா நான் பாவியா இருந்தேன் கரெக்டு, ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? என் பாவத்தை மன்னிச்சு என்ன என்ன பண்ணாரு? நீதியா மாத்திட்டாரு. அந்த நீதி நிமித்தம் நான் என்ன பண்றேன், உமது சமூகத்துக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி போகணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஜெபத்துக்கான பதில் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீதி நிமித்தமாகத்தான் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீ ஜெபத்துக்கு போய் போறதுக்கு முன்னாடி நான் தேவனுடைய பிள்ளை, தேவன் என்னை ரத்தத்தினால் கழுவி என் பாவங்களை மன்னித்து என் அநீதியெல்லாம் நீதியா என்ன பண்ணிட்டாரு, மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி போய் நிற்கும் போது தான் ஜெபத்துக்கு டக்கு டக்குன்னு பதில் கிடைக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இல்லைன்னா ஜெபத்துக்கு என்ன பண்ணாது, பதில் கிடைக்கவே கிடைக்காது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆகவே ஜெபத்துக்கு பதில் கிடைக்கணும்னா நீ எப்படி போகணும் அப்படின்னா, இயேசு என் பாவங்களை மன்னித்து என்னை நீதிமான் ஆக்கி விட்டார். சொல்லுங்க, என்னை நீதிமான் ஆக்கி விட்டார்.
நீதிமானா.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அப்படி போனா தான் ஜெபத்துக்கு என்று பதில் கிடைக்கும். அதுதான் சொல்றது நீதியின் உணர்வு. சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, நீதியின் உணர்வு.
நீதியின் உணர்வு உணர்வு
எது ஆளணும்? குற்ற உணர்வு இல்லை, தகுதி இல்லை என்ற உணர்வு இல்லை, பாவி என்ற உணர்வு அல்ல, சரியில்லை சரியில்லை என்ற உணர்வு இல்லை. பாருங்க, அந்த காலத்துல இந்த லுங்கி கட்டணுமா எங்க வேணா உக்காருமா, கோட்டு ஷூட்டு போட்டு என்ன பண்ணுவான்? உக்கார சொல்லவே சேர் சுத்தம் பண்ணிட்டு தான் உக்காருவான். பார்த்துக்கிறீங்களா? நீ சரியில்லைன்னா நீ என்ன வேணா செய்வ. இல்லைப்பா கடவுள் என்ன சரியில்லாத இருந்தார், இப்போ என்னை சரியா மாத்திட்டாருன்னு தப்பு செய்யறதுக்கு என்ன பண்ணுவான்? யோசிப்பான். ரெண்டாவது, கண்டபடி என்ன பண்ண மாட்டான், பேச மாட்டான், கண்டபடி செய்யல செய்யவே மாட்டான். நான் தேவ பிள்ளைப்பா, தகுதியானது தான் செய்வேன். இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு, என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, எல்லாத்தையும் செய்ய மாட்டேன். எது தகுதியோ, எது சரியோ, எது உண்மையோ அதை தான் பவுல் சொல்றல்ல, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் இருந்தாலும் என்ன பண்ண மாட்டேன், எது சரியானதோ அதை தான் நான் என்ன பண்ணுவேன், செய்வேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க.
செய்வேன்.
அதே போல நான் பாருங்க, உங்களுக்குள்ள அந்த நீதியின் உணர்வு வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக நீங்க கண்ட காரியத்தில் போகாம எது சரியான காரியத்தில் அதே தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, செய்வீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ நீதியின் உணர்வு தான் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிறதுக்கான வழி. சொல்லுங்க, நீதியின் உணர்வு. எப்போதும் பாருங்க, இந்த நீதியின் உணர்வு இல்லைன்னா அவன் வந்து அவன் வந்து குற்ற உணர்வா இருப்பான்னா, இன்ஃபாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும்னா, அவனுக்குள்ள ஒரு நாளும் கடவுளுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. ஒரு நாளும் கடவுளுக்கு முன்னாடி நிற்க முடியாது, பதிலை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆகவே எடுத்துக்கொள்ளுங்க, யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம். சீக்கிரம் முடிக்கணும், நான் நேரமாகிவிட்டது. ஐந்தாம் அதிகாரம். நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாம் சேர்ந்து படிப்போமா? நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளதாக இருக்கிறது.
மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது.
பாருங்க, எல்லாம் சேர்ந்து படுங்க. நீதிமான்
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது.
செய்யும் ஊக்கமான வேண்டுதல். பாருங்க, இப்போ நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல். அப்ப பாருங்க, யாருக்கு ஊக்கமா ஜெபிக்க முடியும் அப்படின்னா, யாருக்குள்ள நீதியின் உணர்வு இருக்கிறதோ அவங்க தான் ஊக்கமா ஜெபம் பண்ண முடியும். இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் பிள்ளையா மாறிட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, என் பாவத்தை எல்லாம் எடுத்து போட்டு எனக்கு நீதியை தந்துட்டாருன்னு சொல்லுவோம் மட்டும்தான் ஊக்கமா ஜெபம் பண்ண முடியும்.
முடியும்.
ஊக்கமா ஜெபம் பண்றது மட்டும் இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, அந்த நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் பலன் உள்ளது. பக்கத்தை சொல்லுங்க, பலன் உள்ளது.
பலன் உள்ளது.
பக்கத்தை சொல்லுங்க, பலன் உள்ளது, பலன் உள்ளது.
பலன் உள்ளது.
அது எப்படி பலன் உள்ளதுன்னா மிகவும் பலன் உள்ளது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இன்னைக்கு அநேகர் ஜெபம் பண்றாங்க, அதுல பலன் இருக்குதா? பலன் இல்லை, பலனு இல்லை.
இல்ல.
சில பேர் ஆள் இருக்கிறாங்க, ஆனா பலன் இல்லைங்க. என்ன பண்றது? பலன் இல்லாதனால ஒன்னையும் செய்ய முடியல. நான் சொல்றேன், ஜெபம் இருக்குதுங்க, பலன் இல்லாத ஜெபம். ஏன்? உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி, உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி. உப்பு இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? பலன் இருக்கணும். அப்போ இந்த பலனை தான் என்ன சொல்றது, நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் தான் மிகுந்த பலனு இருக்குது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஜெபத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஜெபத்துக்கு நான் பதில் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன இருக்கணும் அப்படின்னா, நீதியின் உணர்வு இருக்கணும். சொல்லுங்க, நீதியின் உணர்வு.
உணர்வு.
வேதம் சொல்லுது, தம்மை பற்ற விசுவாசத்தினாலே அநேகரை அவர் என்ன பண்ணுவாராம்? நீதிமான் ஆக்குவார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல சொல்லுது, தம்மை பற்றி விசுவாசத்தினால என்ன பண்ணுவாரு? அநேகரை நீதிமான் ஆக்குவார்.
நீதிமான்களாக்குவார்.
இலவசமா கிருபையினாலே விசுவாசத்தினாலே அவர் என்ன பண்றாரு?
நீதிமான்
நீதிமான். இயேசுவின் மேல எந்த மனுஷன் விசுவாசமோ நம்பிக்கையை வைக்கிறானோ அவனை கர்த்தர் என்ன பண்ணுவார்? நீதிமானா, நீதியின் உணர்வா மாத்திடுவார்.
நீதிமானாக்குவார்.
இந்த நீதிமான் செய்கிற ஜெபந்தான் மிகுந்த பலன் உள்ளது. சொல்லுங்க, மிகுந்த பலன் உள்ளது.
பலன் உள்ளது.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா. உங்க ஜெபம் வேல்யூவா இருக்கணுமா? உங்க ஜெபம் ஸ்ட்ரென்த்தா இருக்கணுமா? உங்க ஜெபத்துக்கு ஆன்சர் வேணுமா? அப்படின்னா முதல்ல ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஜெபம் பண்ண எந்த உணர்வோடு ஜெபம் பண்ற? உன் இருதயம், what about your heart conditions, what about your inner, உள்ளத்துல உன் உள்ளத்துல உன்னுடைய கண்டிஷன் என்ன?
உனக்குள்ள வந்து தேவனுக்கு பட்டு என்ன பண்ற ஒரு ஃபியர் இருக்குதா? இல்லை வந்து ஒரு பயம் இருக்குதா? ஒரு தகுதி இல்லைன்ற ஒரு மனப்பான்மை இருக்குதா? அது ஏன் வந்துச்சு? இந்த தகுதி இல்லைன்ற மனப்பான்மை ஏன் வந்துச்சுன்னா, நம்ம செய்கிற செய்கையே பார்த்துருந்தா தகுதி இல்லைன்னு வரும். நம்ம செய்கையை பார்க்கக்கூடாது. அவரை வந்து என்ன பண்ணோம் கவனிங்க, அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தியதை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து என்ன பண்ணாங்க, தகுதி வரும். சரி, அப்போ நம்ம செய்கை வந்து கவனிங்களேன், முக்கியமான காரியம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம செய்கையை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுனால நான் என்ன ஒன்றா செய்கையா செய்யலாமா அப்படின்னு கேட்கலாம். நான் சொல்கிறேன் பாருங்க, உங்கள் செய்கையை பார்க்க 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 நீங்கள் தப்ப தப்பு தான் செய்வீங்க. அவர் செஞ்சு முடிச்சத காரியத்தை பார்க்க பார்க்கத்தான் நீங்கள் சரியான செய்வீங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? சிலுவையை பாருங்க, ரத்தத்தை பாருங்க, அந்த நீதியை பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க நீதியா வாழ ஆரம்பிச்சிருவீங்க. நான் நீதியா நடக்கணும் நடக்கணும்னு நினைச்சா உங்களால முடியாது. சிலுவையை பார்க்க பார்க்க, கல்வாரியை பார்க்க, அந்த அன்பை பார்க்க பார்க்கத்தான் உங்க வாழ்க்கையில அன்பு வரும். அந்த நீதியை பார்த்தா தான் நீங்க நீதியா நடப்பீங்க. சில பேருக்கு என்ன பிரச்சனை, நான் ரொம்ப ஒழுக்கம் இல்லைப்பா, நான் இன்னும் பொய் பேசுறேனே, இன்னும் ரெண்டாங்கம் பண்ணி திரியிறேனே, இங்கே ஒன்று அங்கே ஒன்று பேசி நிற்கிறேனே, கோல் சொல்லி நிற்கிறேனே, புறம் பேசி நிற்கிறேனே, இன்னும் என்னை குறித்து சாட்சி சரியில்லையே, அப்புறம் எப்படி எனக்கு நீதி வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன், நீ குறையுள்ள மனுஷன் தான், ஒத்துக்கிறேன். உன் குறை எப்போ தரமா போகும்? நீ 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 உன் செயலை பார்க்க குறை போகாது. அவர் செஞ்ச காரியத்தை நீ பார்த்தா தான் செயல்லாம் மாறும், உன் குறையெல்லாம் நிறைவாய் மாறும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? குறைவானதெல்லாம் நிறைவாய் மாறணுமா? நீ குறையுள்ள மனுஷன்தான், ஒத்துக்கோ. ஆனால் அந்த குறை எப்போ தரமா மாறப்போகுது? நிறைவான இயேசுவை பார்க்கும்போது தான் மாறப்போகுது. எத்தனை பேருக்கு விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. உன் செய்கையும் உன் சொல்லும் உன்னுடைய காரியங்களும் சரியா பர்ஃபெக்டா மாறுறதுக்கு பா சில பேர் அது சரியில்லையே அதனால ஜெபம் பண்ண மாட்டான். கிடையாதுங்க. இயேசுவை பாருங்க. இயேசுவை பார்க்க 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 உன் செயலெல்லாம் என்ன பண்ணாங்க, சரியா மாறும். அப்ப பாருங்க, நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகுந்த பலன் உள்ளது.
பலனுள்ளதாய் இருக்கிறது.
அந்த வசனத்தை திருப்பியும் படிங்க.
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ஆ ம் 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 அப்படியே படிங்க.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது.
ஆ இயேசுவே.
பதினெட்டு படிங்களா, பதினாறு பதினேழுல படிங்களேன், படிங்க. ஆ எலியா ஆ
எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஆ எலியா என்பவன் நம்மை போலுள்ள பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடி கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
பெய்யாத பண்ணினான் ஜெபம் பண்ணினான்.
சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, கருத்தாய். அப்பொழுது மூன்று வருஷம் ம்
அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
ஆ வாசிங்க.
மறுபடியும் ஜெபம் பண்ணினான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது.
பாருங்க, இந்த இடத்துல சொல்லுது எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன். பக்கத்துல சொல்லுங்க, பாடுள்ள மனுஷன்.
மனுஷன்
ஆனா அவன் என்ன பண்ணாங்க? கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஜெபம் பண்ணினான்.
சொல்லுங்க, நம்மை போல பாடுள்ள மனுஷன் கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது என்ன பண்ணுதுங்க? அம்மா ஒழுங்கா வசனம் போடுமா நீ.
அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மா ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
அப்போ மூன்று வருஷமும் ஆறு மாதமா என்ன பண்ணுது?
மழை பெய்யவில்லை.
மழையே. பாருங்க, எலியா நம்மை போல் பாடுள்ள மனுஷன். கவனிங்க, எல்லாம் நினைச்சுக்கிறீங்க எலியா என்னப்பா பாடுள்ள மனுஷன் சொல்றாரு யாக்கோபு. பாடுள்ளன்னா நம்ம போல மனுஷன் சொல்றாரு. அது எப்படி பாடுள்ள மனுஷன் சொல்லலாம்? அவன் ஒரு சூப்பர்மேன் தானே. மழை பெய்யலைன்னா மழை பெய்ய மாட்டுது, மழை பெய்யுதுன்னா மழை பெய்யுது. அவன் சூப்பர்மேன் ஆச்சப்பா. ஆனா இங்க பாடுள்ள மனுஷன் சொல்லுதே. அப்போ இந்த என்ன சொல்ல வர்றாரு யாக்கோபு அப்படின்னா, எலியா கருத்தாய் ஜெபம் பண்ணா அவன் வந்து என்ன பண்ணாங்க? விசுவாசத்தினால ஜெபம் பண்ணா, அதனால தான் என்ன பண்ணுச்சுங்க.
மழை பெய்யும்.
ஆனா அவன் சாதாரண மனுஷன் தான், சூப்பர்மேன்லாம் கிடையாது. கவனிங்க, ஏன் சொல்லுங்கண்ணே, அவனை ஏன் பாடுள்ள மனுஷன் சொல்றாரு பாருங்க. ஒரு முறை போய் என்ன சொல்றான்? யேசபேல் பயம் புத்தணும்னு, ஆண்டவரே நான் பாவி, என் உயிரை என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்றான். ஒரு முறை ஆண்டவர்கிட்ட போய் சொல்றான், ஆண்டவரே நான் மாத்திரம்தான் ஆண்டவரே இருக்கிறேன், வேற யாருமே இல்லை ஆண்டவரேன்றான். ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ மாத்திரம் இருக்கிறேன்னு சொல்லாத, பாகாலுக்கு முன்னாடி ஏழாயிரம் பேரை நான் என்ன பண்ணிக்கிறேன். இப்போ அவன் தப்பு தப்பா ஜெபம் பண்ணானா, எப்போ என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்க அப்படி சூறைச்செல்ல பண்ணுன்னு கேட்டான். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார் அப்போ அவனை. ரெண்டாவது நான் மொத்தம்தான் இருக்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாரு? கடிஞ்சு கொண்டு, இல்லப்பா ஏழாயிரம் பேர் இருக்கிறேன்னாரு. அப்போ பாருங்க, அவன் பாடுள்ள மனுஷன்தான். அவன் வந்து அவிசுவாசமாகவும் ஜெபம் பண்ணான், விசுவாசமாகவும் ஜெபம் பண்ணான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அவிசுவாசமான ஜெபத்துக்கு பதில் தரல.
நீதியின் உணர்வு இல்லாத ஜெபத்துக்கு பதில் தரல. எப்போ நான் பாவி, என் உயிரை வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னான். சொன்னா சொல்லியா? ஆனா அந்த ஜெபத்துக்கு பதில் தந்தாரா?
இல்லை.
பதில் தரல. தப்பா பேசினான். அதை கர்த்தர் என்ன பண்ணாரு? இல்லப்பா நீ மட்டும் இல்லை ஏழாயிரம் பேரை வச்சுக்கிறேன்னாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ அவனுக்குள்ள அநீதியின் உணர்வு இருந்துச்சு. நான் பாவி, ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பதில் தரல. எந்த ஜெபத்துக்கு பதில் தந்தாரு?
நீதி.
எப்போ அவனுக்குள்ள நீதியின் உணர்வு இருந்துச்சோ அப்போ அவன் சொன்னா மழை நின்னுச்சு. அப்போ அவன் சொன்னா அக்னி வந்துச்சு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப நான் சொல்றேன் பாருங்க, எலியா போல பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாலும் தீர்க்கதரிசியா இருக்கிறதுனால ஜெபம் பதில் தரல. பெரிய அளவுல அவன் வந்து என்ன பண்றது, காரியங்களை சாதிச்சனால பதில் தரல. அவன் நீதியின் உணர்வோடு கூட ஜெபம் பண்ண இடத்துல தான் அவர் பதில் தந்தாரு.
ஆமென்.
நீதி இல்லாத இடத்துல அவர் என்ன பண்ணல, பதில் தரவே இல்லை.
இல்லை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப பாருங்க, எப்ப நீதியா இருக்கிறாங்களோ அப்ப கருத்தா ஜெபம் பண்ணுவாங்க, ஊக்கமா ஜெபம் பண்ணுவாங்க, கருத்தா ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். அவங்க ஜெபம் வந்து என்னங்க, பலன் உள்ளதாய் இருக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ப்ரேயர்ல எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கணும், நீதியின் உணர்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, நீதியின் உணர்வு.
உணர்வு.
அதான் சொல்றாரு, நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்து கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்போது மூன்று வருஷம் ஆறு மாதம் பூமியின் மேல் என்ன பண்ணவில்லை, மழை பெய்யவில்லை.
மழை பொழிய பொழிய.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப பாருங்க, இன்னைக்கு ஜெபம் பண்றோம், நீதியா ஜெபம் பண்றோமா, கருத்தா ஜெபம் பண்றோமா? நம்ம ஜெபத்துல ஊக்கமா இருக்குதா, நம்ம ஜெபம் பலனுள்ளதா இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஸோ சாப்பிட்றோம்ப்பா, சாப்பிட்றதுல நம்ம என்ன சேர்க்கிறோம், சத்துள்ள சாப்பாடா அப்படின்னு பார்க்குறோம்ல. அப்ப ஜெபம் பண்றோமே, அந்த ஜெபத்துக்கு பதில் வருகிற ஜெபமா, அது பதில் வர்றதுக்கு என்ன செய்யணும், அதை தான் பார்க்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ எவ்வளோ நேரம் ஜெபம் பண்றது பெருசு இல்லை, எத்தனை ஜெபத்துக்கு பதில், எத்தனை ஜெபம் பண்ணணும்னு இல்லை, எத்தனை ஜெபத்துக்கு பதில் பெற்றுக்கொண்ட என்பது தான் முக்கியம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அந்த பதில் பெற்றுக்கொள்றதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீ எப்போதுமே சிலுவையும் கல்வாரியும் இயேசுவின் திரு ரத்தத்தை பார்க்க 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 உன்னுடைய அநீதியெல்லாம் இருக்காது, அங்க நீதி இருக்கும். அப்ப நீ ஜெபம் பண்ணி பாரு, உன் வேண்டுதலுக்கெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, எலியாவுக்கு பதில் கொடுத்தது போல உனக்கும் என்ன பண்ணுவாரு, பதில் தருவாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சாம் வசனம்.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது,
ஆ பல கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது, அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
ஆ வாசிங்க.
தீமை செய்தவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிறது.
ஆ கவனிங்க, மேல பாருங்க, அது பாருங்க, அது வசனம் பதினேழு. அதுக்கப்புறம்
நீதிமான்கள் கூப்பிடும் போது
நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு
கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களும் நீக்கலாகி விடுகிறார்.
அவருடைய எல்லா உபத்திரத்துக்கு நீக்கலாக்கி விடுவிக்கிறார். இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பதினஞ்சுல சொல்லுது பாருங்க, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. பாருங்க, கர்த்தருக்கு கண் இருக்குது. சில நேரத்துல அவர் ஆவியா இருக்கிறாரு. அவர் கண்கள் இருக்குதுன்னா கண்கள் இருக்குது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அது கண்கள் இருக்கிறது. அந்த கண்கள் என்ன இருக்குதுன்னா நோக்கமாய் இருக்கிறது.
நீதிமான் மேல் நோக்கமாய்
சொல்லுங்க, உங்க மேல என்ன பண்ணுங்க, நீதிமானா இருந்தனா உங்க கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல என்ன பண்ண பார்த்து கொண்டே பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது.
நோக்கமாய்
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல என்ன பண்ணுது, அவர்களை உறுத்து பார்த்துன்னுக்கிறாரு. அவர்கள் மேல் நோக்கமா இருக்கிறாரு. அவர்கள் எப்போ கூப்பிடுறாங்களோ அவங்க கூப்பிடுதலுக்கு தான் அவர் செவிகள் என்ன பண்ணுது, திறந்து இருக்கிறது. இருந்தா ஒரு ஆமென். எல்லாருக்கும் கர்த்தர் செவி கொடுத்து கேட்கறது கிடையாது, எல்லா ஜெபத்தையும் கேட்கறது கிடையாது. நீதிமான்கள் கூப்பிடும் போது தான் அவர் செவி கொடுத்து என்ன பண்றாருங்க, கேட்கிறாரு.
கேட்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பாவிகள் ஜெபத்துக்கு அவர் பதில் தருவது இல்லை. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பதினேழு வசனம் வாசிங்க.
நீதிமான்கள் கூப்பிடும் போது
நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவருடைய எல்லா உபத்திரத்துக்கு நீக்கலாக்கி விடுவிக்கிறார்.
கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார்.
தாவீதுக்கு எவ்வளோ உபத்திரம், யோசேப்புக்கு எவ்வளோ உபத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளோ உபத்திரப்பட்டாங்க. கர்த்தர் அவர்களை கூப்பிடுதலை கேட்டு அவருடைய எல்லா உபத்திரத்துங்களுக்கும் என்ன பண்றாரு, நீக்கலாக்கி.
ஆமென். இருக்கிறார்.
கர்த்தர் பாருங்க, அவர்களுடைய கண்ணோக்கினாரு, அவருடைய உபத்திரத்தை பார்த்தாரு.
சரி.
அவர் உபத்திரத்திலிருந்து ரட்சிக்கும்படி யாத்திராகமத்துல சொல்லுது இறங்கினார்னு சொல்லுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், நீ நீதியின் உணர்வோடு கூட இருப்பீன்னா கர்த்தர் கூப்பிடும் போது உன்னுடைய வார்த்தையை கேட்டு உன்னுடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவர் விடுவிக்க வல்லவராய் என்ன பண்றாரு, இருக்கிறாரு.
இருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அவர் கூப்பிடுறதுக்கு முன்னாடி, அவர் நோக்கி ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி என்ன வேணும் அப்படின்னா, நான் பாவி பாவி பாவின்னு சொல்லாதீங்க. ஏசப்பா பாவியா இருந்தேன், உமது ரத்தத்தினால் கழுவி என் பாவத்தை நீங்க மன்னிச்சிட்டீங்க, இப்ப நீதியை தந்திருக்கிறீங்க, உங்க ரத்தம் எனக்கு என்ன பண்ணுது? சுத்திகரித்திருக்கிறது, என்னை மன்னித்திருக்கிறது, என்னை நீதியாய் மாத்திருக்குது. அந்த நீதியின் உணர்வோடு கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நீங்க கூப்பிடுதெல்லாம் கேட்பாரு. உங்களுடைய பிரச்சனை எல்லாவற்றிலிருந்து, என்ன பிரச்சனை இருக்கட்டும், கடன் பிரச்சனையா இருக்கட்டும், வியாதி பிரச்சனையா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீ கூப்பிடும் போது அவைகளிலிருந்து எல்லாவற்றிலிருந்து உன்னை நீக்கலாக்கி என்ன பண்ணுவாருங்க? விடுதலை செய்வாரு. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம் யாராவது படிங்க. துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது,
கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசி.
செம்மையானவர்கள் ஜெபமோ அவருக்கு பிரியம். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ நீதிமொழிகள் பதினஞ்சு எட்டுல சொல்லுது, துன்மார்க்கருடைய பலி, காயினும் பலி செலுத்தினான், அதை கர்த்தர் விரும்பல. கவனிங்க, இன்னைக்கு வந்து பொல்லாதவர்களும் பலி செலுத்தலாம், பாவிகளும் பலி செலுத்தலாம், ஆனா அது கர்த்தருக்கு அருவருப்பானது. ஆனா செம்மையானவர்கள் ஜெபம், சொல்லுங்க, செம்மையானவர்கள் யாருங்க?
ஜெபமும்
செம்மையானவர்கள் நீதியின் உணர்வு இருக்கிறவங்க தான் செம்மையானவர்கள். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்களும் நானும் செம்மையானவர்கள். பக்கத்து சொல்லுங்க, செம்மையானவர்கள்.
செம்மையா.
இயேசுவை விசுவாசிக்கிற நம்ம யாருங்க? செம்மையானவர்கள். நம்முடைய உள்ளம் வந்து என்ன பண்ணுது? நல்ல உள்ளம். ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ ஜெபம் பண்ணாதான்ப்பா எனக்கு பிரியம். சொல்லுங்க, நீ ஜெபம் பண்ணாதான் எனக்கு பிரியம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ நம்முடைய ஜெபம் அவருக்கு பிரியமா மாறணும். நம்முடைய ஜெபம் எப்போ பிரியமா மாறும் அப்படின்னா, நீதியின் உணர்வு, செம்மையான உணர்வு நமக்குள்ள காணப்பட வேண்டும். அதுதான் அந்த தேவனுக்கு வந்து என்ன பண்ணுங்க, பிரியத்தை என்ன பண்ண கொண்டு வர முடியும். வேதம் சொல்ற செம்மையானவர்கள் பிரியம், விசுவாசிக்கும் போது பிரியம், ஏழைக்கு இறங்கும் போது எனக்கு நான் பிரியப்படுறேன். அந்த மாதிரி ஜெபத்திலையும் பிரியப்படுவாருங்க. உன் உள்ளம் எப்படிக்குது ஜெபத்துல? அவர் வார்த்தையை பார்க்கறது மட்டும் இல்ல, உள்ளத்தை பார்க்கிறாரு. அந்த உள்ளத்தை பார்த்து தான் செவி கொடுத்து கேட்பாரு. உன் ஜெபம் பிரியமா இருக்கணுமா? இயேசுவின் ரத்தத்தை வச்சுன்னு போங்க, இயேசுவின் சிலுவையை பாருங்க, கல்வாரி அன்பை பாருங்க. ஆண்டவரே, நான் என் நீதியில வரல, என் ஒழுக்கத்துல வரல, உமது கிருபையை வர, உமது இரக்கத்தை நம்புறேன், உமது தயவை நம்புறேன்.